திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு அர்த்தமுள்ள aanmeega thagaval. இன்று அந்திம நினைவு. அந்திம நினைவு என்றால் என்ன? ஒருவர் இறக்கும் தருவாயில் எதை நினைக்கிறாரோ அடுத்த பிறவியில் அதுவாகவே ஆவார்கள் என்பதுதான் அந்திம நினைவு. அந்திம காலத்தில் என்னையே நினைத்து கொண்டு உடலை விடுகிறவன் என் தர்மத்தை பெறுகிறான். அந்திம காலம் எப்பொழுது என்று நிர்ணயிக்க முடியுமா? முடியாது. ஆகையால் எல்லா காலங்களிலும் என்னையே நினை. என்னிடத்தில் மனத்தையும் புத்தியையும் அர்ப்பணம் செய். நீ விரும்பியபடி என்னை அடைவாய். இதில் சந்தேகமே இல்லை. ஆதிபரதரின் கடைசி நினைவு மான். உடலை விட்டார், மானாக பிறந்தார். ஹிரண்யகசிபுவின் கடைசி நினைவு பத்து தலை கொண்ட ஓர் பூதமான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியின் வடிவு. உடலை விட்டான், பத்து தலையுள்ள ராவணனாக பிறந்தான். ராவணனின் கடைசி நினைவு அரசகுமாரனான ஸ்ரீ ராமபிரான். உடலை விட்டான், சிசுபாலன் என்ற அசுர அரசனாக பிறந்தான். சிசுபாலனின் கடைசி நினைவு சங்கு சக்கரதாரியான ஸ்ரீ வைகுண்டநாதனான ஸ்ரீ கிருஷ்ணர். உடலை விட்டான், துவாரபாலகனாக ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தான். எனவே இறைகளோடு இசைந்த இன்பம்தான் நம்மை கடைத்தேற்றும். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறைகிழித்தனைய போர்வை பற்றியார் நோக்கி நேர்க்கு திரை கொணர்ந்தீண்டித் தேவர் செம்பொனும் மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.